H D F C life. வாருங்கள், நாம் இணைந்து பெரிய மாற்றத்தை உருவாக்குவோம். Nine three six three nine nine three six three six. வணக்கம். kovai மாவட்டத்தில் மலையடிவார கிராமங்களான periyanaickenpalayam, தடாகம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் காட்டு யானைகள், பன்றிகள், மான் உள்ளிட்ட வனவிலங்குகள் வனத்தை விட்டு வெளியேறி விவசாய பயிர்களான வாழை, தென்னை, கரும்பு, மக்காச்சோளம் உள்ளிட்ட பல்வேறு பயிர்களை சேதப்படுத்தி வருகிறது. இதனால் விவசாயிகள் நாளுக்கு நாள் கடும் இன்னல்களை சந்தித்து வரும் நிலையில் கடுமையான பொருளாதார இழப்பு ஏற்பட்டு வருகிறது. எனவே தொடர்ந்து அட்டகாசம் செய்து வரும் வனவிலங்குகளை கட்டுப்படுத்த தவறிய வனத்துறையை கண்டித்து periyanaickenpalayam வனத்துறை அலுவலகத்தில் காத்திருப்பு போராட்டம் நடத்த தமிழக விவசாயிகள் சங்கத்தினர் முற்பட்டனர். தமிழக விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் வேணுகோபால் தலைமையில் விவசாயிகள் ஒன்றிணைந்து ஊர்வலமாக வந்து வனச்சரக அலுவலகத்தில் நுழைய முயன்ற நிலையில் அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த periyanaickenpalayam டிஎஸ்பி தலைமையில் periyanaickenpalayam இன்ஸ்பெக்டர் மற்றும் போலீசார் விவசாயிகளை தடுத்து நிறுத்தினர். பின்னர் விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்திய periyanaickenpalayam வனத்துறை ரேஞ்சர் சரவணன் மற்றும் வனத்துறையினர் யானைகளை கட்டுப்படுத்த கூடுதல் ஆட்களை நியமிப்பது, ரோந்து பணிகளை தீவிரப்படுத்தப்படும் என பல்வேறு உறுதிகளை அளித்ததை தொடர்ந்து விவசாயிகள் கலைந்து சென்றனர்.
யானைகளை வனத்துக்கு வெளியே வராமல் வனத்துறையினர் தடுக்க தவறியதால் ஏராளமான மனித உயிர்களும் பெரிய அளவில் விவசாயம் அழிந்துவிட்டது. இனி இருக்கின்ற உயிர்களையும் விவசாயத்தையும் காப்பாற்ற வேண்டும் என்று இன்று காத்திருப்பு போராட்டம் நடக்க இருந்தோம். அறவழியிலே பொதுமக்களுக்கும் போக்குவரத்துக்கும் இடைஞ்சல் இல்லாமல் அறவழியில அமைதியாக நடக்க இருக்கின்ற இந்த காத்திருப்பு போராட்டத்தை தடுக்கிறார்கள். யானையை தடுக்கச் சொல்லி நாங்கள் போராடினால் போராட்டத்தை தான் தடுக்கிறார்களே ஒழிய விவசாயிகளையும் விவசாய இந்த மக்களையும் காப்பாற்றுவதற்கு தயாராக இல்லை. இதை தமிழக விவசாய சங்கம் வன்மையாக கண்டிக்கிறது. தமிழக அளவிலே வனவிலங்குகளால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் பொதுமக்களையும் ஒன்று திரண்டி தமிழக அளவிலே விரைவில் போராட்டத்தை துவக்க இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி.